எழுதிய திருவாசகத்தை நாம் கண்டுகொள்வதில்லை. இப்போது எல்லா ஊரிலும் பாடுகிறார்கள். ஒரு காலத்தில் கண்டுகொள்ளாமல் இருந்தது. எங்கிருந்தோ வந்தார் நம்மை ஆள்வதற்காக. சியு போப் படித்தார். ஏன் எதற்காக படித்தார் என்றால், அவர்கள் கட்டளையிட்டார்கள், நீ மதத்தை பரப்ப வேண்டும், ஒரு கையிலே பைபிள், இன்னொரு கையிலே ஜெபமாலை எடுத்துக்கொண்டு தமிழ்நாட்டுக்கு வந்து நீ இந்த கிறிஸ்தவ மதத்தை பரப்பு, பைபிள் எடுத்தும் போ என்று சொன்னார்கள். இவர் ஊர் ஊராக சொன்னால் யாருக்கும் புரியவில்லை. ஆகவே தமிழ் கற்றுக்கொண்டு தமிழிலே நாம் சொன்னால் இது அவர்களுக்கு புரியும் என்று தமிழை, திருக்குறளை படித்தால், திருப்பாவையை படித்தால், எதோ படித்தார், திருவாசகத்தை படித்தார், உருகிவிட்டார். யார் உருகிவிட்டது? நம்மை ஆள்வதற்காக, நம்மை அடிமைப்படுத்துவதற்காக, மதத்தை பரப்புவதற்காக வந்த சியு போப் மெய் மறந்து விட்டார். பார்த்துவிட்டு படிக்கிறார், படிக்கிறார், படித்து கொண்டே இருக்கிறார். அதிலே அவருக்கு பிடித்தது வார்த்தையை லெட்டர் பேடிலே எழுதிவிட்டார். நாம் எல்லாம் லெட்டர் பேடிலே எழுதுவோம். கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு, பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும், உனக்காக நான், மக்களுக்காக நான், மக்களுக்காக அப்படி என்று ஏதோ வரி, ஏதோ இருக்கிற ரத்தத்தின் ரத்தம் ஏதோ ஒரு எழுதுவோம். ஆனால் அவர் லெட்டர் பேடில் என்ன எழுதுகிறார்? இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க என்று எழுதி திருவாசகத்திலே மூழ்கிவிட்டார். அப்பேற்பட்ட திருவாசகத்தை நாம் மறந்துவிட்டோம். அவர்கள் ஞாபகப்படுத்தி மொழிபெயர்த்து அதை அங்கே எல்லா நாடுகளுக்கும் செய்தவர் நம்முடைய சியு போப். அவரை நாம் நினைக்க வேண்டும். மொழிப்போ தியாகிகள் நிறைய இருக்கிறார்கள், அவர்கள் நினைக்க வேண்டும். உங்களுக்கு எது பிடிக்கிறதோ அதை படிக்கலாம். ஆனால் எதுவும் இல்லை என்று நாம் முடிவு செய்து நமக்கு புரியவில்லை என்பதற்காக பிடிக்காத மொழி தமிழ் என்று இருக்கக்கூடாது. 26 எழுத்து தான் இருக்கிறது ஒரு மொழியிலே. இது 240 எழுத்து, 47 எழுத்து இருக்கிறது, எப்படி படிப்பது என்று ஒதுக்கி தள்ளக்கூடாது. சுத்த சைவராக இருக்கிறீர்களா, பெரிய புராணம் படிக்கலாம். இல்லை ஐயா, நான் வைணவ மதம், 4000 திவ்ய பிரபந்தம், கம்பராமாயணம் படிக்கலாம். இல்லை ஐயா, நான் சமண மதத்தை சேர்ந்தவன், மணிமேகலை இருக்கிறது, சிலப்பதிகாரம் இருக்கிறது, படிக்கலாம். இல்லை ஐயா, நான் இஸ்லாமிய சகோதரன், ஆனால் தமிழ் எனக்கு உயிர் ஐயா, ஏதாவது படிப்பதற்கு புத்தகம் இருக்குமா? சீரா புராணம் இருக்கிறது. இல்லை ஐயா, நான் கிறிஸ்தவ மதம், ஆனால் தமிழ் எனக்கு உயிர், என்ன இருக்கிறது? தேம்பாவணி இருக்கிறது. எதுவுமே எனக்கு பிடிக்காத ஐயா, மனிதன் தான் எனக்கு பிடிக்கும், மனித குலம் தான் பிடிக்கும். அப்படி என்றால் திருக்குறள் இருக்கிறது.
எல்லாம் இருக்கிறது. அதை எடுத்து படிக்காமல் நாம் குறை சொல்வதில் என்ன பிரயோஜனமும் இல்லை. ஆகவே ஒரு ஆலயத்துக்கு செல்கிறோம். குற்றாலத்திலே ஒரு நீர்வீழ்ச்சியிலே குளித்துவிட்டு நான் வந்தேன். சிறு வயதிலே ஒரு 10 ஆண்டுகளுக்கு முன்னால் இருக்கும் என்று நினைக்கிறேன். குளித்துவிட்டு வந்தேன். குற்றாலீஸ்வரர் ஆலயம் இருக்கிறது, சென்று பாருங்கள் என்று சொன்னார்கள். அங்கே உணவை சாப்பிடலாம், தென்னை இருக்கிறது, பக்கத்தில் இயற்கை இருக்கிறது, அமர்ந்து கொண்டு சாப்பிடலாம், வாருங்கள் என்று அழைத்தார். குற்றால ஈஸ்வரரை வணங்கிவிட்டு வருகின்ற போது அங்கே கல்வெட்டிலே எழுதியிருக்கிறார்கள். ஊர் வேண்டேன், பேர் வேண்டேன், உற்றாரை யான் வேண்டேன், கற்றாவின் மனம் போல கசிந்துருக வேண்டியதே என்று. அதை படிக்கின்ற போது அது என்ன அர்த்தம் என்று கேட்கின்ற போது நமக்கே ஆச்சரியமாக இருக்கிறது. இப்படித்தான் இந்த தமிழை ஒவ்வொரு இடத்திலும் நாம் செதுக்கி வைக்க வேண்டும், மனதிலே செதுக்க வேண்டும். முடிந்தால் வாட்ஸ்அப்பிலே இல்லை ட்விட்டரிலே இன்ஸ்டாகிராமிலே தமிழை ஒவ்வொரு நாளும் நாம் சென்று சேர்க்க வேண்டும். அப்படி சேர்த்தால் தமிழ் வளரும். தெய்வத்தமிழாக இருந்தாலும் பாரதிதாசன் தமிழாக இருந்தாலும் எல்லாம் வணங்கும். சிதம்பரம் ஐயா அவர்கள் கவலைப்பட்டதை போல இந்த தமிழ் மேலும் மேலும் வளரும் என்பதை மட்டும் நாம் நினைவிலே வைத்து கொள்ள வேண்டும். அந்த வகையில் நாம் மொழிப்போர் தியாகிகளுக்கு வீர வணக்கத்தை அங்குதான் சென்று செய்ய வேண்டும் அல்ல, மனதிலே நினைத்து கொள்ள வேண்டும். அப்பேற்பட்ட தமிழை நாம் சிந்திக்க வேண்டும். தமிழ் மொழி இறைவனுக்கு மிகவும் பிடித்த மொழி என்று வரலாறு சொல்லுகிறது. ஆகவே எல்லோரும் தமிழை சிறப்பாக சென்று சேர்க்க வேண்டும் என்ப.